ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. சனி வக்கர பயிற்சி ஜூன் முப்பதாம் தேதியில் இருந்து நவம்பர் மாதம் வரைக்கும் வரக்கூடிய சனி வக்கர பயிற்சி கடந்த சில மாதங்களாக சில பேருக்கு இருந்த தீராத பண கஷ்டங்கள், தீராத தொழில் தடைகள் எல்லாம் தீர்த்து நன்மையை தர இருக்கின்றார். அதுபோல் கடந்த ஆறு மாதம் எட்டு மாதங்களா யாருக்கு நல்லதெல்லாம் நடந்துச்சோ அவருக்கு பல விதங்கள்ல சிறு சிறு தடைகளும் உண்டாகும். ஏதோ ஒன்று, சனி பகவான் என்பவர் நிதிமான், நவகிரகங்களில் ஒன்பதாவது கிரகமாக இருக்கக்கூடியவர். சனீஸ்வரன் என்று அவர் சிவனின் திருநாமத்தை தன்னகத்தை வைத்துக் கொண்டு இருப்பவர். சனி பகவானை பொறுத்தளவுக்கு எவனாக இருந்தாலும் சரி, சிவனாக இருந்தாலும் சரி, எவனாக இருந்தாலும் சரி, நீதி தவறாமல் வேலை செய்வார். சனி பகவானின் ஆசி தெளிவாக இருந்தால் மட்டும்தான் வியாபாரத்திலும் தொழிலிலும் நாம் பெரிய அளவில் வெல்லவும் முடியும். சனி பகவானை பொறுத்தளவுக்கு யார் யார் என்னென்ன கர்மாக்களை செய்துள்ளார்களோ அவர்களின் கர்ம விதிகளின்படி தண்டனையை தேடி வந்து கொடுத்தே தீருவார். அப்பேற்பட்ட சனி பகவான் பெயர்ச்சி ஆகுவார் இரண்டரை ஆண்டுகளுக்கு ஒரு முறை. இப்போது அந்த ஓராண்டுக்கு ஒரு முறை சனி வக்கரமாக மாறுவார். அப்படி அவர் வக்கரமாக மாறும் பொழுது சில பல பிரச்சனைகள் பல நபர்களுக்கு வந்து வாழ்வியல் சூழல்களில் நல்ல மாற்றங்களும் ஏற்படும். அப்பேற்பட்டவர் கும்பராசியில் பயணம் செய்ய சனி பகவான் ஜூலை முதல் வக்ரத்தில் பயணம் செய்ய போகிறார். வக்ரம்னு ஒண்ணும் இல்லை, ஸ்ட்ரெயிட்டா போறவர் ஆப்போசிட்ல பயணம் செய்ய போறாரு அப்படிங்கிறதான். சூரிய நேரத்துல பொறுத்தளவுக்கு இரண்டரை ஆண்டு காலம் ஒரு ராசியில் தங்கும் சனி ஆண்டுக்கு ஒரு முறை வக்ரமடைகிறார். சனிக்கு ஐந்தாம் வீட்டில் சூரியன் சஞ்சரிக்கும் போது வக்ரம் பெற்று ஒன்பதாம் வீட்டிற்கு சூரியன் வரும்போது வக்கர நிவர்த்தி அடைகிறார். ஸோ ஜூன் இருபத்தி ஒன்பதாம் தேதி ஆணி பதினஞ்சாம் தேதி இவர் வக்கரமாகி ஐப்பசி இருபத்தி ஒன்பதாம் தேதி, அதாவது நவம்பர் பதினஞ்சாம் தேதி வக்கரகாலம் முடிவுக்கு வருது. ஸோ கடந்த ஒரு ஆண்டுகளாக சிக்கல்கள், பிக்கல்கள், பிடுங்கல்கள், கடன் பிரச்சனைகள், கஷ்டங்கள், நஷ்டங்கள், விபத்துகள், எந்த விதமான மூமெண்ட்டும் செய்ய முடியாமல் திணறிட்டு இருந்தவங்க இந்த ஆறு மாசம் நல்லா செயல்பட்டு இருந்தீங்கன்னா, அதாவது பிரச்சனையோடையே முன்னேறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருந்தீங்கன்னா, வரும் ஆறு மாத காலங்கள் உங்களுக்கு முன்னேற்றங்கள் நிச்சயம் உண்டு. அது உங்களோட கர்மவினைப்படி உழைச்சிட்டு நல்ல விதியோட இருந்தீங்கன்னா வர ஆறு மாதம் டாப்ல வருவீர்கள். அப்படி பனிரெண்டு ராசிக்காரர்கள்ல என்னென்ன மாதிரியான விஷயங்கள் மாறப்போகுது அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் உங்களுக்காக சொல்ல இருக்கின்றேன். மேசராசியை பொறுத்தளவுக்கு லாபஸ்தானத்தில் வருகிறார். அவர்களுக்கு லாபங்கள் அதிகரிக்கும், திடீர் பணவரவு வரும், எதிர்பாராத முன்னேற்றங்கள் நிச்சயம் உண்டு. தினம் தினமும் நீங்கள் ஓம் நம சிவாய நம நம சிவாய என்கின்ற மந்திரத்தை சொல்லி எறும்புகளுக்கு உணவு போடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு திங்கட்கிழமையும் பைரவருக்கு தேங்காய் தீபம் போட்டு வழிபட்டு வந்தால் சனி வக்கரம் உங்களுக்கு நேர்மறை ஆற்றல்களை கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். ரிஷபராசி அன்பர்களே, நண்பர்களே, ஜீவனஸ்தானத்தில் வர இருக்கின்றார். அறுபது சதவீதத்திற்கு மேல உங்களுக்கு நேர்மறை விஷயங்கள் நடக்கப் போகுது, நல்லது நடக்கப் போகுது. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமையும் ராகுகால நேரத்தில் பைரவர் ஆலயத்திற்கு சென்று தேங்காய் தீபம் போட்டு ஏழை எளியவர்களுக்கு உங்களால் ஆன அன்னதானத்தை செய்து வந்தீர்கள் என்றால் மாற்றங்கள் நிச்சயம் உண்டு. ஓம் பைரவாய நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை சொல்லுவதும் நல்லதை ஏற்படுத்தி தரும். மிதுனராசி அன்பர்களே, நண்பர்களே, பாகியஸ்தானத்துல வரார். இந்த சனி வக்ரத்துல மிதுனராசிக்காரங்களுக்கு ஓஹோன்னு வெற்றியும் செல்வமும் தேடி வரும். முடிஞ்ச அளவுக்கு நீங்க செய்யக்கூடிய ஒரு முழுமையான உழைப்பு பெரிய லாபத்தை ஏற்படுத்தி தரக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலம் இருக்கும். புதன்கிழமை புதன்கிழமை பைரவர் ஆலயத்திற்கு செல்வதும், சொர்ணாகர்ஷண பைரவருக்கான மந்திரத்தை சொல்வதும், புதன்கிழமை புதன்கிழமை சிறு அளவு தங்கம் வாங்குவதும் உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். பைரவரின் சூட்சமமான நாய்க்கு தினம் தினமும் உணவுகள் போடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். இந்த காலத்தை நீங்க பயன்படுத்திக் கொள்வது உங்களுக்கு முன்னேற்றத்தை நிச்சயம் தரும். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். கடகராசி அன்பர்களே, நண்பர்களே, அஷ்டமாஸ்தானத்தில் வர இருக்கின்றார். உங்களுக்கு நாற்பது சதவீதம் வெற்றியும் அறுபது சதவீதம் இடர்பாடுகளும் வரக்கூடிய சூழல்கள் ஏற்படும். வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை ராகுகால நேரத்துல சிவ ஆலயத்தில் இருக்கக்கூடிய பைரவருக்கு தேங்காய் தீபம் போட்டு ஊனமுற்றவர்களுக்கு உங்களாலான ஆடை தானம் தன்னுவது பண்ணுவது உங்களுக்கு நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் சொர்ண பைரவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள், நல்லது நடக்கும். வாழ்க. சிம்மராசி அன்பர்களே, நண்பர்களே, உங்களோட துணைவர் ஸ்தானம் என்னமோ அந்த ஸ்தானம் தான் உங்களுக்கு வரப்போகிறது. ஐம்பது சதவீதம் உங்களுக்கு வெற்றியும் ஐம்பது சதவீதம் சிக்கல்களும் வரக்கூடிய காலங்களாக இருக்கும். மலை மேல் இருக்கக்கூடிய பைரவர் பைரவரை வழிபாடுகளை செய்வது நலவை ஏற்படுத்தி தரும். தன ஆகர்ஷண பைரவரை வழிபடுவது நன்மையை ஏற்படுத்தி தரும். செல்வத்தை சரியாக பயன்படுத்தினால் இந்த காலத்துல பிரச்சனை இல்லாமல் தப்பித்து வேலை வர முடியும். கோயில்களுக்கு நெய் வாங்கி தருவது நன்மையை தரும். பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வாழ்க. கன்னிராசிகளுக்கு ரோகஸ்தானத்தில் வர இருக்கின்றார். அறுபது சதவீதம் முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். ருண ரோணங்கள் இருந்தால் சரியாகும். நீண்டகால கடன்கள் சரியாகும். எதிர்பாராத உறவுகள் மூலமாக சொத்து கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சிறு வாகன விபத்துகள் ஏற்படலாம். கவனமாக இருப்பது நல்லது. ஒரு முருகனின் வேல் உங்க கூடையை வைத்துக் கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு வியாழக்கிழமையும் பைரவராலயத்தில் வள வழிபாடுகளை செய்து ஒரு ஐந்து பேருக்கு அன்னதானங்கள் செய்து வந்தீர்கள் என்றால் நல்லது நடக்கும், நன்மைகள் பெருகும். வாழ்க.
துலாம் ராசி அன்பர்களே நண்பர்களே, பூர்வ புண்ணிய ஸ்தானத்துல இந்த டைம் சனி அமர்ந்திருக்கின்றார். ஐம்பத்தி அறுபது சதவீதம் முன்னேற்றங்கள் கிடைக்கும். சில இடர்பாடுகள் வரும். குடும்பம் ரீதியாக எதிர்பாராத விரய செலவுகள் ஏற்படலாம், மருத்துவ செலவுகள் ஏற்படலாம். அதனால சுப செலவுகளாக ஆன்மீக ரீதியான பொருட்களை எல்லாமே வாங்குவது இந்த காலகட்டங்களில் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு சனிக்கிழமையும் பைரவர் ஆலயத்தில் தேங்காய் தீபம் போடுங்கள். எள் தீபங்கள் சனீஸ்வரருக்கு போடுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் சனீஸ்வர தேவாய நமோ நம மந்திரத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். வாழ்க. விருச்சகராசி அன்பர்களே நண்பர்களே, சுகஸ்தானத்துல வராரு. சுகபோக வாழ்க்கையில வெல்ல முடியும். வாகனங்கள் கிடைக்கக்கூடியது, ஆடை ஆபரணங்கள் கிடைக்கக்கூடியது, நகைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய காலமாக இந்த காலம் உங்களுக்கு இருக்கும். இந்த காலத்துல பணத்தை சேமித்து தெளிவான பொருட்களை வாங்குவது முன்னேற்றத்தை ஏற்படுத்தி தரும். ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் ராகு காலத்துல பைரவர வழிபாடுகளை செய்வது, பைரவருக்கான வாகனமான நாய்க்கு உணவுகள் போடுவதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். ஓம் கால பைரவாய நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை தினமும் இருபத்தேழு முறை சொல்லுவது நல்லதை ஏற்படுத்தி தரும். வாழ்க. தனுசு ராசிக்காரர்களுக்கு முயற்சி ஸ்தானத்தில் இருக்கிறாரு. தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த காலம் ஏறுமுகமாக இருக்கும். மன நிம்மதி கிடைக்கும், குடும்பத்தில் மகிழ்ச்சி கிடைக்கும், குடும்பம் ரீதியாக முன்னேற்றங்கள் கிடைக்கும். குடும்பத்தில் இருக்கக்கூடிய குழந்தைகள் மூலமாக பேரும் பெருமையும் பணவரவும் அதிகரிக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இருக்கும். ஒவ்வொரு வெள்ளிக்கிழமையும் ராகுகால நேரத்தில் சொர்ணாகர்ஷ்ண பைரவர வழிபாடுகளை செய்வதும் சொர்ணாகர்ஷ்ண பைரவரோட மூலமந்திரத்தை ஜபம் செய்வதும் நன்மையை ஏற்படுத்தி தரும். மஞ்சளை கோயிலுக்கு தானம் தாருங்கள். மஞ்சள் பாக்கெட் வாங்கி கோயிலுக்கு தானம் தாருங்கள், நல்லது ஏற்படும். ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமோ நம என்கின்ற மந்திர ஜபத்தை ஜபம் செய்யுங்கள், நல்லது நடக்கும். வாழ்க. மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பஸ்தானத்தில் இருக்கு. மகர ராசிக்காரர்களுக்கு குடும்பத்தில் ஒற்றுமை கிடைக்கும். குடும்பத்தில் ஆணாக இருந்தால் பெண்ணுக்கு மதிப்பு மரியாதையும் உருவாகும். பெண்ணாக இருந்தால் ஆண் மூலமாக மதிப்பு மரியாதையும் உருவாகும். உங்க குடும்பத்தை எடுத்து நிறுத்தி ஜெயிக்கக்கூடிய சூழல்களை ஏற்படுத்தி தருவீர்கள். நிச்சயமாக நல்ல பணவரவும் வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு நிச்சயம் உண்டு. ஒரு கருங்காலி மாலையை இந்த காலத்துல வாங்கி கழுத்துல போட்டுக்கொள்வது நல்லது. வாழ்க. ஓம் காலபைரவாய நமோ நம மந்திரத்தை ஜபம் செய்யுங்கள், நன்மை கிடைக்கும். வாழ்க. மீனராசிக்காரர்களுக்கு விரயஸ்தானத்துல வராரு. இருந்தாலும் விரயஸ்தானம் சுப விரயமாக மாறும். ஆன்மீக ரீதியான பயணங்களை செய்வீர்கள். தூர தேசத்திற்கு பயணங்கள் செய்வீர்கள். தூர தேசத்திலிருந்து நல்ல செய்தியும் பணவரவும் அபரிதமாக இருக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு இந்த காலம் இருக்கும். மீனராசிக்காரர்களுக்கு எதிர்பாராத தொழில் முன்னேற்றமும் எதிர்பாராத புது தொழிலுக்குள்ள நுழையக்கூடிய சூழல்களும் வாய்ப்புகளும் கிடைக்கும். அது அத்தனையும் உங்களுக்கு சுகமாக அமையும், அமைய வேண்டும் என்று பிரார்த்திக்கின்றேன். சொர்ணாகர்ஷ்ண பைரவரை வழிபடுங்கள். ஓம் சொர்ணாகர்ஷ்ண பைரவாய நமோ நம என்கின்ற மந்திரத்தை ஜபம் செய்வது நல்லதை ஏற்படுத்தி தரும்.
பனிரெண்டு ராசிக்குரிய சனி வக்ர பயிற்சிக்கான ராசி பலனை பதிவு செஞ்சிருக்கேன். நாள் என்ன செய்யும் கோள் என்ன செய்யும் நமசிவாயா என்று சொன்னால் என்று நமது முன்னோர்கள் சொல்லியிருக்காங்க. நமசிவாய மந்திரத்தை தினமும் சொல்லி தெய்வீக நம்பிக்கையோட உண்மையாக நேர்மையாக உழைத்து கொண்டிருந்தால் சனி பகவான் எதிர்மறையான பார்வை நம் மீது விழுகாது. நேர்மறை பார்வையின் மூலமாக நம் வாழ்வு வளமும் நலமும் பெறும். இந்த காலகட்டங்களில் தொடர்ந்து உழையுங்கள், தொடர்ந்து முன்னேறுங்கள். எப்பேற்பட்ட பிரச்சனைகள் வந்தாலும் மன உறுதியோடு செயல்படுபவர்களுக்கு எல்லா கிரகங்களும் சப்போர்ட் பண்ணும். ஸோ உண்மையாய் நேர்மையாய் உழைத்து இந்த காலகட்டங்களில் செல்வ செழிப்பை அபரிதமாக பெறுங்கள். பார்க்கக்கூடிய அனைவருக்குமே இந்த சனி வக்ர பயிற்சி திடீர் பணவரவையும் தொழில் முன்னேற்றத்தையும் செல்வ செழிப்பையும் தர வேண்டுமென மனதார ஸ்ரீ குபேர பீடத்தில் இருக்கக்கூடிய சொர்ண ஆகர்ஷண பைரவரை வேண்டிக் கொள்கின்றேன். இந்த காலகட்டங்களில் பைரவர் காசு என்று சொல்லக்கூடிய ஒரு காசை கையில கட்டிக்கொள்வது நன்மையை ஏற்படுத்தி தரும். பைரவருக்கான மந்திரங்களையும் எந்திரங்களையும் இல்லத்தில் வாங்கி வைப்பது நன்மையை ஏற்படுத்தி தரும். ஏன்? ஏன்னா சனி பகவானோட குரு பைரவர். அதனால் தான் நான் எல்லாத்தையும் பைரவரை முன்னிறுத்தியே செய்திருக்கின்றேன். கால பைரவர், சொர்ண பைரவர் நம் முன் நின்றால் நம் வாழ்க்கையில் எல்லா வளமும் நலமும் கிடைக்கும். இந்த காலகட்டங்களில் இது எல்லாமே மனசில் வச்சுக்கிட்டு பயன்படுங்க. இந்த காலகட்டங்களில் முன்னிட்டு நம்ம ரெண்டு யாத்திரை ஏற்பாடு பண்ணியிருக்கோம். ஒன்று ராமேஸ்வரத்தில் ஆடி அமாவாசை சிறப்பு யாத்திரை, அதற்கப்புறம் காசி புண்ணிய யாத்திரை. இந்த ரெண்டு யாத்திரையுமே சனி வக்ர பயிற்சி நடக்கும்போது யார் ஒருவர் சென்று வருகிறார்களோ அவர்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய தீராத பிரச்சனைகள் அனைத்தும் தீரும், புண்ணியங்கள் கிடைக்கும். ஸோ இந்த ராமேஸ்வர யாத்திரைக்கும் ராமேஸ்வர யாத்திரை இரண்டு நாள், காசி யாத்திரை ஐந்து நாள். இந்த யாத்திரைக்கு வரணும்னு எண்ணங்கள் இருக்கிறவங்க தொலைபேசிங்க தொடர்பு கொள்ளுங்க, விவரங்களை அனுப்பி விடுறோம், கலந்து கொள்ளுங்கள். இந்த காலகட்டங்களில் நம்ம நடக்கக்கூடிய பயிற்சி வகுப்புகள்லையோ தனிநபர் ஆலோசனையில் வந்து கலந்துக்கங்க. ஜூலை மாதம் முழுவதும் நான் இலங்கையில் இருக்க போகிறேன். ஆகஸ்ட் மாதத்தில் சிங்கப்பூர் அண்டு மலேசியாவில் தான் இருப்பேன். அங்கே இருக்கிறவங்க தொடர்பு கொள்ளுங்கள். செப்டம்பர் மாதம் யூரோப்பில் பாரிஸ்லையும் சுவிட்சர்லாந்துலையும் நம்மளோட பணவளக்கலை பயிற்சி நடைபெற இருக்கின்றது. அந்த நாட்டில் இருக்கிறவங்க வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொள்ளுங்கள், விவரங்களை அனுப்பிவிடுகின்றோம். மிக அற்புதமான தெய்வீகமான ஒரு நிகழ்வில் உங்களை அனைவரையும் மீண்டும் சந்திக்கின்றேன். அனைவருக்கும் நன்மைகள் கிடைக்கட்டும். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா பைரவா அப்படின்னு கமெண்ட் பாக்ஸில் மென்ஷன் பண்ணிட்டு இந்த பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். நன்றி, நன்றி, நன்றிகள் கோடி.